செந்தில் பாலாஜி சாதாரணமான மனிதர் கிடையாது. ஆனால் நீங்கள் போய் செந்தில் பாலாஜி விமர்சிக்கிற போது அது செந்தில் பாலாஜியுடைய கோட்டை, இரும்பு கோட்டை அது. அந்த கரூர் என்கிற இரும்பு கோட்டையை தகர்ப்பதற்கு ஒரு தளபதி வருகிறான் என்றால் அந்த தளபதியை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பார் அவர்? அதற்காக அவர் இதை செய்தார் அதை செய்தார் என்று போகிற போக்கில் எந்த அவதூறையும் அள்ளி வீச நான் தயாராக இல்லை. ஆனால் இந்த இடத்தை நீங்கள் போலீஸ் துறை தேர்ந்து கொடுத்து கொடுத்தது ஏன் கேட்டால் சொல்கிறார்கள், அங்கேதான் எடப்பாடி பேசினார். சரி, எடப்பாடிக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் கட்டுப்பாடு உள்ள ஒரு கூட்டம், அது முறையாக பயிற்சி பெற்ற கூட்டம். ஒரு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும், எங்கே மேடை போட வேண்டும், எல்லாமே அவர்களுக்கு தெரியும். அது திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும். காற்று எந்த பக்கம் வீசும், காற்று வீசுகிற பக்கத்துக்கு போக்குக்கு ஏற்றாற்போல் எப்படி மேடை அமைக்க வேண்டும், எந்த இடத்தில் நின்று பேசினால் எல்லாருக்கும் தெரியும்.